Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு ஒரு அற்புதமான வார்த்தையோடு கர்த்தர் எங்களை உங்களோடு கூட இணைய வைத்திருக்கிறார். நான் விசுவாசிக்கிற இந்த வார்த்தை உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றப் போகிறது.
ஆமென்.
Be ready. கர்த்தர் இன்னைக்கு உங்க மத்தியில பெரிய நன்மைகளை, பெரிய காரியங்களை அவர் செய்ய போகிறார். ஆமென். இந்த வேர்டுக்கு போறதுக்கு முன்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், உங்க ஃபேஸ்புக் குரூப்ஸ்ல இந்த லைவ் நீங்க ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேர்டுக்கு நேராக போகலாம்.
பிரியமானவர்களே, நிறைய நேரத்துல நம்ம வாழ்க்கையில எனக்கு யாரோ ஒருத்தங்க சப்போர்ட் பண்ணா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்போம்ல. ஆனா வேதவசனம் நம்மளுக்கு சொல்லுகிறது, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுகிறதுக்கு கர்த்தரே இருக்கிறார். ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, my supporter is Jesus.
Amen, amen. My supporter is Jesus.
உங்களுக்கு மனுஷன் சப்போர்ட் பண்ண அவசியம் இல்ல, அதையும் கர்த்தர் தருவாரு. ஆனா உங்களுக்கு நிரந்தரமாக உங்களுக்கு உதவி செய்கிற, சப்போர்ட் பண்ணுகிற, கை கொடுக்கிற, உனக்காக பேசுகிற, உங்களுக்காக வாதாடுகிற அவரே இறங்கி வருவாரு.
Amen. Amen, amen.
ஆமென். நீங்க உங்களை சாதாரணமா ஏளனமா கர்த்தர் என்ன பண்ண மாட்டாரு, உங்களை விடவே மாட்டார். ஓகேவா?
Amen, amen. Yes.
சரி, இன்னைக்கு நம்ம ஒரு 5 காரியத்தை பார்ப்போம். இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில வந்து எப்படியெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாருன்னு நம்ம என்ன பண்றோம், பார்க்க போகணும். வாசிப்போம். எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 22வது வசனம். ஆமென். எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, Jesus is my supporter.
Jesus is my supporter.
Jesus is my supporter.
Jesus is my supporter. Amen.
ஆமென்.
எபிரேயர்
7ஆம் அதிகாரம் 22வது வசனம்.
அவ்வளவு விசேஷித்த உடன்படிக்கைக்கு பிணையாளிகளானார்.
நாம் இயேசு கிறிஸ்துவினாலே நம்மளுக்கு என்ன உண்டாயிருச்சான்? விசேஷித்த உடன்படிக்கை உண்டாயிற்றான். ஆமென்.
ஆமென்.
என்ன விசேஷித்த உடன்படிக்கை? வேதாகமத்துல 2 உடன்படிக்கை இருக்குங்க. ஒன்னு பழைய உடன்படிக்கை, இன்னொன்னு புதிய உடன்படிக்கை.
புதிய உடன்படிக்கை.
பழைய உடன்படிக்கை என்னன்னா, நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படிதான் கர்த்தர் இருப்பார். அதாவது நீ பரிசுத்தமா இருந்தீங்கன்னா அவர் உனக்கு நன்மை செய்வார், நீங்க கரெக்டா வாழ்ந்தீங்கன்னா அவர் உனக்கு கரெக்டா எல்லாத்தையும் செய்வார். ஆனா புதிய உடன்படிக்கையில் எப்படி தெரியுங்களா, அவர் உங்க மேலேயே பொறுப்பே வைக்கல. நீங்க எப்படி இருக்கீங்களோ அதை பெருசா பார்க்கல. அவர் இங்க சொல்றாரு, நான் உன்னை ஆசீர்வதித்து, நான் உன்னை பெருக பண்ணி, நான் உன் பேரை பெருமைப்படுத்தி, உன்னை பெரிய ஜாதியாக்கி, இந்த பூமி முழுவதுக்கும் உன்னை என்னவாய் மாத்துவேன், ஆசீர்வாதமா மாத்துவேன். ஆமென்.
ஆமென், ஆமென்.
எவ்வளவு பெரிய ஒரு நன்மை பாருங்க. பழைய உடன்படிக்கையில நம்மளுடைய வாழ்க்கை தராதரம் தான் நம்ம வாழ்க்கையுடைய நன்மைகளை நிராகரிக்கும், நிர்ணயிக்கும். ஆனா புதிய உடன்படிக்கையில இயேசு கிறிஸ்து வந்தனால நம்மளுடைய வாழ்க்கையின் தராதரம் இல்லை. ஏன்னா சில நேரத்துல நம்ம வாழ்க்கை தராதரத்தை மாத்திரமே நம்பி கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல இருந்தாருன்னா நம்மளால ஆசீர்வாதத்துல வாழவே முடியாது.
ஆமென்.
ஏன்னா ஒரு நாள் நம்ம அல்லேலூயான்னுவோம், அடுத்த நாள் ஐயையோன்னுவோம் இல்லையா?
எஸ்.
ஒரு நாள் ஆமேன் ஆமேன் ஆமேன்னுவோம், அடுத்த நாள் என்னங்க போங்க எல்லாம் பிரச்சனைங்க அப்படின்னுவோம். அப்போ நம்மளுடைய வாழ்க்கை தராதரம், நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையின் தராதரத்தை வச்சு கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சாருன்னா அது நடக்கவே நடக்காது.
இயேசு கிறிஸ்துவினுடைய தராதரத்தை வச்சுதான் கர்த்தர் இன்னைக்கு உங்களையும் என்னையும் பார்க்கிறார். ஆமென். எனவே இந்த நேரத்துல நீங்க பயந்துட்டு இருக்கலாம், ஒருவேளை நான் ஒழுங்கா இல்ல, நான் பாவத்துல இருந்துட்டேன், நான் கொஞ்சம் அக்கிரமத்துல இருந்துட்டேன், அதனால கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க மாட்டாரு, அதனால கர்த்தர் என்னுடைய வியாபாரத்துல உயர்வை தர மாட்டாரு, அதனால கர்த்தர் இந்த கடன்ல இருந்து என்னை வெளியே கொண்டு வர மாட்டாரு அப்படின்னு ஒரு சந்தேகத்துல இருந்தீங்கன்னா இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறாரு, என் மகளே, என் மகனே, யோவான் 1ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல கர்த்தர் சொல்லுகிறார், அவருடைய பரிபூர்ணத்தினாலே நீங்களும் நானும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம்.
Amen. Amen.
ஹல்லேலூயா.
Amen.
எவ்வளவு பெரிய ஒரு விடுதலையா இருக்கு பாத்தீங்களா?
Amen.
எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதமா இருக்கு பாத்தீங்களா?
Yes.
எவ்வளவு பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுக்குது பாருங்க.
Hallelujah.
ஆமா, நீங்க ஜெபிக்கிறது அவசியம், நீங்க உபவாசிக்கிறது அவசியம், நீங்க கர்த்தர் சமூகத்துல காத்திருக்கிறது அவசியம், நீங்க பரிசுத்தமா வாழ்றது அவசியம். இதெல்லாம் ரைட் தான், இதெல்லாம் ரொம்ப முக்கியம் தான். ஆனா இதனால கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கல. கர்த்தர் ஏன் உங்களை ஆசீர்வதித்திருக்கார், கர்த்தர் ஏன் உங்களுக்கு கிருபை கொடுத்திருக்காருன்னா உடன்படிக்கை பண்ணிருக்கிறாரு.
Amen.
அது ஏன் பண்ணிருக்கிறாருன்னா அவர் பரிசுத்தமாய் உள்ள இருக்கிறபடியால் உங்களை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார்.
Amen. Amen.
சொல்லுங்க, என்னுடைய ஆசீர்வாதங்கள் குறைந்தே போகாது, மறைந்தே போகாது.
Hallelujah. என்னுடைய ஆசீர்வாதங்கள் குறைந்தே போகாது, மறைந்தே போகாது.
ஏன்னா கர்த்தர் உண்மை உள்ளவராயிருக்கிறார்.
ஏன்னா கர்த்தர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார்.
நீங்க உண்மை இல்லாதவனா மாறிடலாம், நீங்க கொஞ்சம் ஒழுக்கக்கேடா இருக்கலாம், ஆனா கர்த்தர் உண்மை உள்ளவரா இருக்கிறார்.
எஸ் எஸ் பாஸ்டர், கர்த்தர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார்.
ஆமென். சொல்லுங்க, கர்த்தர் உண்மை உள்ளவரா இருக்கிறார். ஆமா, இதனாலதான் இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில இருந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றார்.
ஆமா.
ரெண்டாவது விதத்துல இயேசு என்ன சப்போர்ட் பண்றார் பாருங்க, வாசிங்க 24வது வசனத்தை வாசிங்க. எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை வாசிங்க.
இவரோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறபடியினாலே மாறிப்போகாத ஆசாரியத்துவம் உள்ளவராய் இருக்கிறார்.
மாறி போகாத ஆசாரித்துவமா இருக்கிறார். ஆமென். இப்ப பாருங்க, உங்க மேல இரக்கமா இருக்கார்ல, உங்க மேல அன்பா ஏசப்பா இருக்கார்ல, உங்க மேல உங்க கிருபையா இருக்கார்ல, உங்களை உயர்த்தணுன்ற எண்ணத்தோட இருக்கார்ல, இந்த எண்ணங்களிலிருந்து இயேசு என்ன பண்ண மாட்டாரா?
எஸ், மாறி போகா மாட்டார்.
ஆமென், மாறவே மாட்டார். சொல்லுங்க, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் நாளையும் மாறவே மாட்டார்.
ஆமென். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் நாளையும் மாறாவே மாட்டார்.
பாருங்க, மனுஷங்க மாறலாங்க. உங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லுவாங்க, உனக்கு கடன் கொடுப்பேன்னு சொல்லுவாங்க, உனக்கு கை கொடுக்கறேன்னு சொல்லுவாங்க, கடைசியில காலை கூட வாரி விட்டுருவாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து அப்படி அல்ல. அது அழகா பழைய ஏற்பாட்டுல அழகா வாசிக்கிறோம் பாத்தீங்களா? எண்ணாகமம் 23:23 அவர் மனிதன் அல்ல மறுரூபமான மனம் மாறுவதற்கு, அவர் என்னது, அவர் மனுஷன் அல்ல சொன்னதை செய்யாமல் போவதற்கு.
அவர்
ஆமென். அவர் சொன்னதை நிச்சயமா செய்வாரு.
நிறைவேற்றுவார்.
சொல்லுங்க, அவர் சொன்னதை நிச்சயமா செய்வாரு.
அவர் சொன்னதை நிச்சயமாய் செய்வார்.
இந்த நாளில உங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனையில் இருக்கீங்களோ தெரியல, ஒரு காரியத்தை சொல்றேன், ஆண்டவர் மாறாதவர்.
எஸ்.
கமெண்ட் பண்ணுங்க, என்னுடைய ஆண்டவர் மாறாதவர்.
ஆமென், ஆமென், ஆமென். என்னுடைய ஆண்டவர் மாறாதவர்.
என்னை உயர்த்தணும்னு முடிவு பண்ணிட்டாரு,
என்னை உயர்த்த வேண்டும் என்று முடிவு பண்ணிவிட்டார்.
அதனை எனவே உயர்த்தாம விட மாட்டாரு.
எனவே உயர்த்தாம விட மாட்டார்.
ஆமென். சில நேரத்துல உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு வருவாங்க, அப்ப நம்ம கூட நல்லா ரொம்ப க்ளோஸா ஃப்ரெண்டா இருப்பாங்க.
ஆமென்.
திடீர்னு நமக்கும் அவங்களுக்கும் சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கருத்து வேறுபாடு வந்துருச்சுன்னு வைங்களேன், அவங்க உதவி செய்யறதெல்லாம் நிறுத்திடுவாங்க. ஆனா கர்த்தர் அப்படி கிடையாது.
எஸ்,
கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை உயர்த்தி முடிவு பண்ணிட்டேன்லப்பா, ஏதேன் தோட்டத்துல நீ பழுகி பெருகி பூமியை நிரப்பி கீழ்ப்படுத்தி ஆண்டுகொள்ளுன்னு சொன்னா, ஆனாலும் ஆதாம ஏவாளும் பாவம் செஞ்சானா, ஆனா என்ன பண்ண, உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தேன், ஏதேனை கொடுத்தேன், ஆனா நீ தப்பு பண்ணிட்டல, போ நாசமா போ அப்படின்னு விடல. கர்த்தர் என்ன பண்ணாரு, அவங்க ஆட்டு தோலை எடுத்துட்டு வந்து தோல் உடைய உடுத்தி அவங்க அவமானத்தை மறைச்சு மறுபடியும் இந்த உலகத்தை ஆசீர்வதித்து ஆபிரகாமன் ஒருத்தனை தேர்ந்தெடுத்து பாத்தீங்களா.
மேல போட்டு. ஆமென், ஆமென்,
அதுக்கப்புறம் என்ன பண்ணார், அவரே மனிதனா வந்து உன்னுடைய பாவங்களை என்னுடைய பாவங்களுக்கு பரிகாரம் செய்து நமக்கு நன்மையை கொடுத்திருக்கிறாரு. ஆமா, ஏன்னா அவர் மாறாதவர், அவர் மாறாதவர்.
ஆமென், ஆமென், ஆமென்,
இந்த நேரத்துல யார் எனக்கு ஹெல்ப் பண்ணுவா, இந்த நேரத்துல யார் எனக்கு சப்போர்ட் பண்ணுவா, இந்த நேரத்துல யார் எனக்கு கை கொடுப்பா? ஆண்டவர் மாறாதவர். சொல்லுங்க, ஆண்டவர் மாறாதவர்.
ஆமென். ஆண்டவர் மாறாதவர்.
நடு ரோட்ல விடமாட்டார், நட்டாத்துல விடமாட்டார்.
நடு ரோட்ல விட மாட்டார், நட்டாத்துல விட மாட்டார்.
அவர் மாறாதவரா இருக்கிறார். ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, இயேசு மாறாதவர்.
இயேசு மாறாதவர்.
ஹல்லேலூயா. பேதுருவை கர்த்தர் சீஷனா அழைச்சார். ஆனா எத்தனையோ இடத்துல பேதுரு முந்திரி கொட்டை மாதிரி செஞ்சார். சரி, அது கூட எல்லாம் மன்னிச்சு விட்டுறலாம்னு வைங்களேன். ஆனா கடைசியில பேதுரு என்ன பண்றாரு, ஆண்டவரே என்ன பண்ணிட்டாரு, மறுதளிச்சிட்டார். நீ இவர் ஆண்டவரே கிடையாதுங்க, இவர் கூட எல்லாம் நான் இல்லைங்க, 3.5 வருஷம் கூட இருந்து ஊழியம் செஞ்சவன். இவர் பேரை சொல்லி பிசாசை துரத்தினார், இவர் பேரை சொல்லி வியாதியஸ்தரை குணப்படுத்தினார். இவ்வளோ வல்லமையா இருந்த மனுஷன், இவ்வளோ ஒரு அதிகாரத்தை நிறைஞ்ச மனுஷன், ஏசப்பாவை தனியா கூட்டிட்டு போய் இதெல்லாம் உமக்கு நடக்க கூடாதுன்னு ஏசப்பாக்கே அட்வைஸ் சொல்ற அளவுக்கு பர்மிஷன் கர்த்தர் கொடுத்து வச்சிருந்தாரு, ஒரு இடத்தை கொடுத்து வச்சு. ஆனாலும் அவன் இயேசுவை மறுதளிச்சிட்டாங்க. கர்த்தர் என்ன பண்ணார், ஏண்டா உன்னை இவ்வளவு உயர்த்தி வச்சேனேடா, உனக்கு இவ்வளவு கொடுத்து அழகு பார்த்தனே, நீ என்னை அவமானப்படுத்திட்டியாப்பா, நான் கஷ்டப்படும் போது, நான் இக்கட்டுல இருக்கும் போது என்னை காலவாரி விட்டுட்டு போயிட்டியேன்னு நடு ரோட்ல விடலைங்க. கர்த்தர் பேதுருவை சபைக்கு முதல் ஊழியக்காரனா மாத்தினாரு.
Thank you Jesus. Amen,
இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்க மாறலாம், கர்த்தர் மாற மாட்டார்.
amen, amen, amen. ஏசப்பா. ஆமென்.
பேதுருக்களே, நீங்கள் மாறலாம். நீங்க கல்லுன்னு சொல்லி உங்க பேர் இருக்கலாம். பேதுருன்னா என்ன அர்த்தம்? கல்லு. ஆனா அந்த கல்லு கூட மாறலாம், ஆனா கர்த்தர் மாறவே மாட்டார்.
ஆமென், ஆமென்.
சொல்லுங்க, கல்லும் மாறலாம், கர்த்தரோ மாறாதவர்.
கல்லும் மாறலாம், கர்த்தரோ மாறாதவர்.
உங்க வாழ்க்கையில ஏது மாறினாலும் ஒரு காரியத்தை சொல்றேன், இந்த பிரச்சனையிலிருந்து நீங்க வெளியே வருவீங்க, இந்த போராட்டத்தை நீங்க வெளியே வருவீங்க, உங்க குடும்ப சூழ்நிலையிலிருந்து நீங்க மாறுவீங்க.
My God doesn't change.
ஏன் தெரியுமா? கர்த்தர் மாறாதவர். கமெண்ட் பண்ணுங்க, ஏன் கர்த்தர் மாறாதவர்?
ஆமென். என் கர்த்தர் மாறாதவர்.
மூன்றாவதாக இயேசு உங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுவார் பாருங்க. வாசிங்க, 25வது வசனத்தை வாசிங்க, எபிரேயர் 7:25.
மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால்.
எப்பொழுதும் இயேசு உயிரோடு இருக்கிறார். எதற்காக உயிரோடு இருக்கிறார்னா, சில ஆளுங்க நம்ம கூடயே இருந்துட்டு நம்மள உயிரை எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா ஆண்டவர் அப்படி இல்ல, அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறார். எதுக்கு உயிரோடு இருக்கார்னா, நமக்காக என்ன செய்கிறாரா?
உயிரோடு இருக்கிறார். ஆமென், ஆமென். அவர்களை முற்றும் முடிய.
வேண்டுதல் செய்கிறார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
வேண்டுதல் செய்கிறார். வேண்டுதல்ன்ற எபிரேயர் கிரேக்க மொழி வார்த்தைக்கு என்ன வருதுன்னா ரெக்கமெண்டேஷன்.
அவர்களுக்காக வேண்டுதல் செய்கிறார். Yes.
ஆமென்.
Amen, amen.
உனக்காக எனக்காக பிதாவின் இடத்துல இயேசு ரெக்கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
Yes.
கமெண்ட் பண்ணுங்க, Jesus recommends me.
Amen, amen. Jesus recommends me.
பாருங்க, ஒரு வேலைக்கு போறீங்க, அந்த வேலைக்கு போற இடத்துல இன்டர்வியூக்கு போறீங்க. அந்த இன்டர்வியூக்கு மேலாக என்ன பண்றீங்க, அந்த பாஸ் இருக்கார்ல, அந்த வேலைக்கு போற பாஸ் உடைய பையனோ புள்ளையோ உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வைங்களேன், அவங்க உனக்கு ஃப்ரெண்டா இருந்தான்னு வைங்களேன், அந்த இன்டர்வியூ போகும்போது மேல வந்து அவங்க பையன் வந்து எழுதி கொடுத்திருக்கான், அப்பா இவங்களை செலக்ட் பண்ணுங்கப்பா என் ஃப்ரெண்டுன்னு எழுதி கொடுத்தா அவங்க அப்பா இன்டர்வியூ எடுப்பாரா மாட்டாரா? எடுக்க மாட்டார்.
மாட்டார்.
ஏன்? ஏன்னா அந்த என்னதான் நீ படிச்சிருக்கான், என்னதான் படிக்காம போலாம், ஆனா அவங்க அப்பாவோடைய பையன் தாம் பையன் மேல எழுதியிருக்கான், அப்பா இந்த உங்களை வேலைக்கு எடுங்கப்பான்னு எழுதணும் போது அந்த என்ன சர்டிபிகேட் இருக்கோ இல்லையோ அவங்க பெத்த பையனுடைய ரெக்கமெண்டேஷன் அவங்க அப்பா பார்த்தா மனதுருகிடுவார்.
ஆமென். Hallelujah, hallelujah. Amen. Yes.
பெத்த பையனோட ரெக்கமெண்டேஷனை பார்த்தா உங்களை வேலைக்கு எடுக்கலாமா வேண்டாமா, எடுக்கவே வேண்டாம், ஏன்னா நீங்க தகுதியற்றவங்களா கூட இருக்கலாம், ஆனா பையன் சொல்லிட்டானே அப்படின்னு அவங்க அப்பா என்ன பண்ணுவாரு, எடுப்பாரு. அந்த பையன் சொன்னதுக்கே எடுப்பாங்கன்னா வானத்தையும் பூமியும் படைச்ச சர்வ வல்லமை உள்ள தேவன் உனக்காக ரெக்கமெண்ட் பண்ணா இந்த உலகத்துல உங்களை நிராகரிக்கிறதுக்கு ஒருவனும் இல்லை என்பதை நான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறேன் பிரியமானவர்களே.
Amen. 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 Amen.
27ஆம் அதிகாரம் நினைக்கிறேன். அங்க பாருங்க, பவுல் கிட்ட கர்த்தர் சொல்லுகிறார், பவுலே பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். உன் வாழ்க்கையில நான் ஒரு நோக்கத்தை வச்சிருக்கேன், நீ ராயனுக்கு முன்பாக நிக்கணும், அவனுக்கு போய் நீ சுவிசேஷம் சொல்லணும். எனவே உன் நிமித்தமாய் இந்த படகுல இருக்க கைதிகளை, குற்றவாளிகளை, கொலைகாரர்களை, தவறு செய்தவர்களை பவுலே உன் நிமித்தமாய் நான் பாதுகாப்பேன்.
Yes, Jesus.
இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகளே மகனே, உன் குடும்பத்துல நீ ஜெபம் பண்ற, நீ விசுவாசிக்கிறீங்க, நீங்க ஆண்டவரை புடிச்சுக்கிறீங்க, உங்கள் நிமித்தமாக உனக்கு கர்த்தர் ரெக்கமெண்டேஷன் பண்ணுகிறபடியினால உனக்கு ஆசீர்வாதம் மாத்திரம் இல்லைங்க, உங்கள் நிமித்தமா உங்க குடும்பத்துக்கே ஒரு ஆசீர்வாதம், உங்க குடும்பத்துக்கே ஒரு பாதுகாப்பு.
Amen. Hallelujah. உங்கள் கூட. Amen.
எல்லாம் Comment பண்ணுங்க, Jesus recommends for me.
Amen. Jesus recommends for me.
சத்தமா சொல்லுங்க, ஏசப்பா எனக்காக ரெக்கமெண்ட் பண்றாரு.
ஏசப்பா எனக்காக ரெக்கமெண்ட் பண்ணுகிறார்.
பாருங்க, யாருகிட்ட ரெக்கமெண்ட் பண்றாரு?
பிதா கிட்ட.
பிதாவாகிய தேவனுக்கு. அல்லேலூயா. ஓ, இந்த வசனத்தை வாசிக்கும் போது எனக்கு இருதயத்துல அப்படி ஒரு விசுவாசம் வருது, அப்படி ஒரு தைரியம் வருது, அப்படி ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாகுது. இந்த பிரச்சனைகளை பாக்குறேன், இந்த மலை போல இருக்கிற பிரச்சனைகளை போராட்டங்களையும் பாக்குறேன், இந்த கண்ணீர்களை பாக்குறேன், ஐயோ இதெல்லாம் என்னால முடியாது, இந்த பிரச்சனை என்னால ஜெயிக்க முடியாது நான் உணர்ந்துக்கிறேன். ஆனாலும் கர்த்தர் சொல்றாரு, மனுஷரால் கூடாதது கமான்,
தேவனால் கூடும். ஆமென்.
உங்களால முடியாததை கர்த்தரால முடியுங்க. ஏன் தெரியுமா?
Hallelujah.
கர்த்தர் உங்களுக்காக ரெக்கமெண்ட் பண்ணுகிறார்.
Thank you, Jesus. Amen.
ஆமென்.
Amen. Rabba laga rabba shaba laga rabba laga.
நாலாவதாக இயேசு உங்களுக்காக எப்படி Support பண்ணுகிறார் பாருங்க, வாசிங்க. எபிரேயர் 8ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல வாசிங்க. எபிரேயர் 8:1.
மேற் சொல்லியவைகளின் முக்கியமான பொருள் என்னவெனில், பரலோகத்தில் உள்ள மகத்துவ ஆசனத்தின் வலது பாரிசத்திலே உட்கார்ந்திருக்கிறவருமாய்
நம்மளுடைய பிரதான ஆசாரியன் யார்? ஏதோ ரோட்ல உட்கார்ந்துட்டு இருக்க நினைச்சிட்டீங்களா?
இயேசு.
ஏதோ ஒண்ணுத்துக்கு லாக்கி இல்லாதவர் நினைச்சிட்டீங்களா?
எஸ்.
பாருங்க, இப்ப வர வழியில தான் பேசிட்டு வந்தோம், அவங்க பாவம் இவங்க பாவம்னு பேசிக்கிட்டு வந்தோம். அப்போ ஆண்டவர் வந்து பாவ அப்படி இல்ல, அவர் பரலோகத்துல மகத்துவமான உயர்கட்ட வல்லமை நிறைந்த இடத்துல அதிகாரம் படைத்தவராக உட்கார்ந்துட்டு இருக்கிறார்.
Amen. Amen. Amen.
உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுகிறவர், உனக்காக பரிந்து பேசுகிறவர், உங்களுக்காக மாறாமல் கிரியை செய்கிறவர், உங்களுக்காக என்ன பண்ணுகிறவர், நல்ல contract Covenant உடன்படிக்கை கொடுக்கிற தேவன் உயர்வான இடங்களில் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறார்.
Thank you, Jesus. Thank you, Jesus. Hallelujah. Shabala. Amen.
உனக்கு உதவி செய்வேன்னு நிறைய பேர் சொல்லலாம், ஆனா செய்ய முடியாத நிலைமையில இருக்கலாம். இயேசு அப்படி இல்ல, உதவி செய்வேன்னு சொன்னா செய்யவும் வல்லவராக இருக்கிறார்.
Amen. Amen. Amen.
கமெண்ட் பண்ணுங்க, அவர் நல்லவர் மாத்திரமல்ல, வல்லவராகவும் இருக்கிறார்.
Amen. அவர் நல்லவர் மாத்திரமல்ல, அவர் வல்லவராயும் இருக்கிறார்.
பழைய உடன்படிக்கையில யாத்திரையாகமும் கடைசி அதிகாரத்துல கடைசி வசனங்களை வாசிச்சு பாத்தீங்கன்னா பாருங்க, உங்களுக்கு ஒரு பவர்ஃபுல் ரெவலேஷன் காமிக்கிறோம் பாருங்களேன். இயேசு கிறிஸ்துடைய வல்லமையை காமிக்கிறோம் பாருங்க, எவ்வளவு பவரா இருக்குது பாருங்க. யாத்திரையாகமும் கடைசி அதிகாரம், கர்த்தர் நல்லவர், 40ஆம் அதிகாரம் வாசிங்க, 35வது வசனத்தை வாசிங்க. 40ஆம் அதிகாரம் 35.
மேகம் அதன் மேல் தங்கி கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பினதினால் மோசே ஆசரிப்பு கூடாரத்திற்குள் பிரவேசிக்க கூடாமல் இருந்தது.
மோசே ஆசரிப்பு கூடாதுக்குள்ள என்ன பண்ண முடியலையா? போக முடியல.
பிரவேசிக்க முடியல.
ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்க செஞ்ச பாவத்தினால தேவ பிரசனம் இறங்கி உள்ள போக முடியாம தவிக்கிறாரு. பழைய ஏற்பாட்டுல ஆண்டவர் மோசையே உள்ள விடாம இருந்தார். இன்னைக்கு நீங்களும் பாருங்க, உங்களை யோசிச்சு பாருங்க, எத்தனை மோசம் பண்ணிருப்பீங்க, எத்தனை துரோகம் ஆண்டவருக்கே பண்ணிருப்பீங்க இல்லையா?
எஸ். ஆமென்.
ஆனாலும் கர்த்தர் சொல்கிறார், நான் மாறாதவர், நான் உயர்ந்த ஸ்தலங்களில் இருந்து உன்னை நான் ஆசீர்வதிப்பேன்.
நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆமென்.
நாம எனக்கு சர்வ வல்லமை இருக்கிறதுன்னு கர்த்தர் சொல்கிறார். கமெண்ட் பண்ணுங்க, என்னுடைய தேவன் சர்வ வல்லமை படைத்தவர்.
ஆமென். ஆமென். என்னுடைய தேவன் சர்வ வல்லமை படைத்தவர்.
All power, all power, all power.
Yes, amen. All power, all power, all power.
சர்வ வல்லமை உள்ள தேவன்.
Amen, amen.
நீங்க ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு பதில் ஏன் தெரியுமா வரும்? அவர் சர்வ வல்லமை உள்ளவர். நீங்க கடன்ல இருந்து எப்படி தெரியுமா வர போறீங்க?
Thank you, Jesus.
அவர் சர்வ வல்லமை உள்ளவர். உங்க குடும்ப பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும்.
Amen.
ஏன் தெரியுமா? அவர் சர்வ வல்லமை உள்ளவர். உங்க வியாதியிலிருந்து நீங்க வெளியே வருவீங்க, கிட்னி ஃபெயிலியர்ல இருந்து வெளியே வருவீங்க, கேன்சர்ல இருந்து சுகமாவீங்க, உங்களுடைய கடன்ல இருந்து வெளியே வருவீங்க, உங்களை அலக்களிக்கிற ஆவிகள்ல இருந்து நீங்க வெளியே வருவீங்க.
Amen.
காரணம் என்ன தெரியுமா பிரியமானவர்களே? அவர் சர்வ வல்லமை உள்ளவராயிருக்கிறார்.
Amen.
சொல்லுங்க, அவர் சர்வ வல்லமை உள்ளவராயிருக்கிறபடியா
Amen. அவர் சர்வ வல்லமை உள்ளவராய் இருக்கிறபடியால் எனக்கு சப்போர்ட் பண்ண வல்லவராய் இருக்கிறார்.
எனக்கு சப்போர்ட் பண்ண வல்லவராயிருக்கிறார். God is not only good, He is also all powerful. ஆமென். அவர் நல்லவர் மாத்திரமல்ல, அவர் உங்க வாழ்க்கையில வல்லவராக இருக்கிறார்.
ஆமென். வல்லவராயும் இருக்கிறார். ஆமென். ஆமென்.
ஐந்தாவதாக நம்ம வாசிக்க போகிறோம். உங்களுக்கு கர்த்தர் சப்போர்ட் பண்ணுகிற விதத்தை பாருங்களேன். எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசிங்க. எபிரேயர் 9:11.
எபிரேயர்
11.
கிறிஸ்துவானவர் வரப்போகிற நன்மைக்குரிய பிரதான ஆசாரியார் வெளிப்பட்டு
கிறிஸ்துவானவர் வரப்போகிற நன்மைக்கு பிரதான ஆசாரியரா இருக்கிறார்.
நன்மை.
ஆமென். அப்ப இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வரப்போகிற நன்மைகளுக்கு காரணமா இருக்கிறார்.
ஹalleluya, ஹalleluya.
பிசாசு உங்களுக்கு வரகிற ஒரு ஒரு தீமைக்கும் காரணமா இருக்கலாம். ஆனா இயேசு வரப்போகிற நன்மைகளுக்கு கமெண்ட் பண்ணுங்க, tomorrow will be good day.
நன்மைக்கு. ஆமென். Tomorrow will be the good day.
இன்னைக்கு குட் டே மாத்திரம் இல்ல, வரப்போகிற நன்மை வரும், நாளைக்கு நன்மை வரும், நாளைக்கு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க நாளானைக்கு நன்மை வரும், நாளானைக்கு போனு வச்சுக்கோங்க அதுக்கு அடுத்த நாள் நன்மை வரும், இந்த மாசத்துல இருந்து அடுத்த மாசம் நன்மை வரும், ஆமா இந்த வருஷத்துல இருந்து அடுத்த வருஷத்துக்கு நன்மை வரும்.
Amen, amen, amen. Shaba laga raba laba raba laba fire. Amen.
ஏன் தெரியுமா? உங்களுக்கு அவர் நல்லவராக இருக்கிறார். See, he takes responsibility to give you good.
Amen.
உங்களுக்கு நன்மையை செய்வதற்கு அவர் பொறுப்பாய் இருக்கிறார்.
Yes. Amen.
யாக்கோபுல வாசிக்கிறோம்ல, நன்மையானது யாதொரு ஈவும் பூரணமான வரமும் தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிறது.
பூரணமான எந்த வரமும் பரத்திலே.
ஆமென். சோ கமெண்ட் பண்ணுங்க, my God only gives me good.
My God only gives me good.
Comment பண்ணுங்க, my God gives me good.
My God gives me good.
நிறைய பேருக்கு சந்தேகம் வருது, பிரதர் நாளைக்கு நன்மை வருமா, அடுத்த மாசம் நன்மை வருமா, அடுத்த வருஷம் நன்மை வருமா? நீங்க நாளைக்கு, அடுத்த மாசத்துக்கு, அடுத்த வருஷத்துக்கு மாத்திரம் இல்ல, அடுத்த வாழ்க்கைக்கும் நன்மை வரும். நம்ம இம்மையை விட்டு மறுமை போனாலும் நன்மை உண்டாகும்.
Amen.
ஏன்னா இயேசு பிரதான ஆசாரியனா இருக்கிறார்.
Hallelujah, hallelujah.
இயேசு ஹை பிரீஸ்டா இருக்கிறாரு. அவர் உங்களுக்கு நன்மையானதாய் செய்வார்.
Amen.
Aaron மாதிரி கிடையாதுங்க இயேசு கிறிஸ்து. ஆரோன் என்ன பண்ணாரு? ஜனங்கள்லாம் ஒரு மாதிரி சொன்ன உடனே அவரு அந்த தங்கத்தை தூக்கி விக்கிரகத்தை போட்டுட்டாரு. ஆனா இயேசு அப்படிலாம் கிடையாது. மெஜாரிட்டி என்ன சொல்றாங்களோ கேட்க போறது இல்ல. அவர் என்ன முடிவு பண்ணிருக்கிறாருன்னா, யோபுவே உங்ககிட்ட இருக்க நன்மைகளை பிசாசு உறிஞ்சிருக்கலாம், உங்ககிட்ட இருக்க பிள்ளைகளை உறிஞ்சிருக்கலாம், உங்ககிட்ட இருக்கிற வேலைகளை உறிஞ்சிருக்கலாம், உங்ககிட்ட இருக்க எந்த நன்மையை உறிந்து கொண்டாலும் யோபுவே ஒரு காரியத்தை சொல்றேன், நான் நினைத்தது மட்டும்தான் உன் வாழ்க்கையில நடக்கும்.
Amen.
இன்னைக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறேன், வரப்போகிற நன்மைக்கு அவர் காரணராய் இருக்கிறார். ஆமென். ஒரு வசனத்தை வாசிச்சு முடிப்போம்.
Hallelujah.
இப்ப இந்த பேசும்போது எனக்குள்ளாக ஆவியான அந்த வசனத்தை வைக்கிறார். யாரோ ஒருத்தருக்கு இந்த வசனம் தீர்க்க தரிசனமா இருக்க போது வாசிங்க.
Amen. I receive it. I receive.
எபேசியர் 2ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிப்போமா? எபேசியர் 2:6. ரக்கலா பலாதாரபா.
கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே நம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்க செய்வதற்காக.
அப்புறம் வருங்காலங்களில் உங்களுக்கு என்ன விளங்குங்க?
கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யம்.
கிருபையின் மகா மேன்மையான. அப்புறம் வருங்காலம் உங்களுக்கு ஒண்ணுமில்லாம போகாது. வருங்காலம் உங்களுக்கு ஏளனமாகாது.
Hallelujah.
வருங்காலம் உங்களுக்கு சாபமாகாது.
Amen. Amen.
வருங்காலம் உங்களுக்கு பிரச்சனைகளாக மாத்திரம் நிறைந்திருக்காது.
Amen. Amen.
வருங்காலம் உங்களுக்கு கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை கர்த்தர் விளங்க பண்ணுவார்.
Amen.
25ஆம் ஆண்டு எப்படி இருக்கும்? எப்படி இருக்குமே தெரியல பிரதர்.
Oh, thank you, Jesus.
நாளைக்கு எப்படி இருக்கும்? எப்படி இருக்குன்னே தெரியல பிரதர். அடுத்த மாசம் எப்படி இருக்கும்? எப்படி இருக்குன்னே தெரியல பிரதர். அப்படி இல்ல பிரியமானவர்களே, வருங்காலங்களில அடுத்த நாளைக்கு, அடுத்த மாசத்துக்கு, அடுத்த வருஷத்துக்கு அவருடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யங்கள் உங்க வாழ்க்கையில விளங்கும்.
Hallelujah. Amen.
ஈஸியா புரியுற மாதிரி சொல்லட்டுமா? More grace.
More grace.
Tomorrow உங்களுக்கு என்ன நடக்குங்க? More grace.
More grace.
Next month உங்களுக்கு என்ன நடக்குங்க? More grace.
More grace.
Next இயருக்கு உங்களுக்கு என்ன நடக்குங்க?
More grace.
ஆமென். Comment பண்ணுங்க. More grace, more grace, more grace.
More grace, more grace, more grace.
கர்த்தர் உங்களை வெட்கப்படுத்த விடவே மாட்டார். கர்த்தர் உங்களை அவமானப்படுத்த விடவே மாட்டார்.
Amen.
எல்லாம் சொல்லுங்க, நான் வெட்கப்பட முடியாது.
Hallelujah. நான் வெட்கப்பட முடியாது.
கர்த்தர் எனக்காக பராக்கிரமாக கிரியை செய்வார்.
கர்த்தர் எனக்காக பராக்கிரமமாக கிரியை செய்வார்.
நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆமென், ஆமென்.
Yes, yes, yes.
அருமையான எங்க அங்கிள் கோபால் கிறிஸ்டபர் அவர்கள் இன்னைக்கு உங்களுக்காக ஜெபிக்க இருக்கிறார். ஆமென். நாங்க எங்களுடைய கனியூர் ஜனங்களை பாக்குறதுக்காக நாங்க வந்துகிட்டு இருக்கோம் on the way. So on the வேல நாங்க நின்னு ஃபெய்த் கிளினிக் பண்ணி இன்னைக்கு உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். ஆமென். Uncle, come on play.
Amen.
Hello, நீங்க ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள். ஆமென்.
Amen.
Amen.
நீங்க யார கர்த்தராய் வைத்திருக்கிறீங்கன்னா, உலகத்தின் கடைசி பரியந்தம் மட்டும் நான் உங்களோடு இருப்பேன் சொல்லுகிறார்.
Yes G.
ஆமென். அவர் உங்களை விட்டு விலகவும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை என்று கேட்ட வசனத்தின்படி உங்க வாழ்க்கையில எதெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறீங்க அதெல்லாம் இன்னைக்கு உண்டாயிருக்கு.
Amen. Yes.
Amen.
இன்னைக்கு ஆரோக்கியம் உண்டாயிருக்குது.
Amen. Amen.
இன்னைக்கு பரிபூர்ணத்துல நிரம்பி இருக்கீங்க.
Jesus. Amen.
வறுமையிலிருந்து செழிப்புக்கு வந்திருக்கீங்க.
Yes, Lord.
ஆரோக்கியம் முழுமையா உங்களுக்கு உண்டாயிருக்கிறது.
Amen. Amen.
நீங்க செய்கிற எல்லா காரியங்களும் வாய்க்கும். தைராய்டு யாரோ இருக்குது, தைராய்டு சுகமானதுக்காக நன்றி.
Jesus, Jesus. Amen.
கண் ப்ராப்ளங்கள் நீங்கிறதுக்காக நன்றி.
Amen.
கிட்னி ப்ராப்ளங்கள் நீங்கிறதுக்காக நன்றி.
Amen. Amen.
வரவேண்டிய பணங்கள் இன்று வரப்போவதுக்காக நன்றி சொல்லுங்க. நன்றி சொல்லிட்டே இருங்க.
Jesus.
கண்டிப்பா இந்த மெசேஜின் படி தேவன் ஒரு அற்புதங்களை ஏற்படுத்திருக்க, அதிசயங்களை ஏற்படுத்திருக்க. இவ்வளவு நாட்கள் வராத பணங்கள் வரும், கிடைக்காத வேலைகள் கிடைக்கும், அயல்நாடு பயணம் உண்டான வழிகளை திறக்கப்படும்,
Jesus.
Amen.
Amen.
நடக்காத மேரேஜில் இன்று நடக்கும்.
Hallelujah.
வாழ்வில பிசாசு கொண்ட சகல திட்டத்திலிருந்து இன்று முடிவு உண்டாகிவிட்டது. ஏனென்றால் உலகத்தில் இருப்பவரை காட்டிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர். ஆமென். அவர்
Amen.
Amen.
பெரிய காரியங்களை இன்று இந்த மணி வேளையில டைம் நோட் பண்ணீங்க செய்திருக்கிறார்.
Jesus.
கண்டிப்பா வாழ்க்கையில மாற்றம் இன்று உண்டானதுக்காக நன்றி சொல்கிறோம்.
Amen.
Amen.
பிசாசின் சகல திட்டங்கள் இயேசுவின் நாமத்திலே வாய்க்காமல் போட்டு
Amen.
Yes.
செழிப்பு, விருத்தி, சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி உங்க வாழ்க்கையில இன்று உண்டாயிருப்பதற்காக நன்றி சொல்கிறோம். கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்றோம்.
Amen. Amen.
ஆமென்.
Amen. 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 Amen.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஆமென்.
Yes.
ஹalleluya. சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு சப்போர்ட் பண்ணுவார்.
கர்த்தர் எனக்கு சப்போர்ட் பண்ணுவார்.
நிர்கதியா விடவே மாட்டார். ஆமென்.
ஆமென்.
You have a supporter and he is God.
Yes.
Amen.
Amen.
உங்களுக்கு ஒரு உதவி செய்கிற உதவியாளர் இருக்கிறார், அவர் பெயர் தெய்வம்.
தெய்வம்.
ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, எனக்கு தெய்வமே உதவி செய்வார்.
எனக்கு தெய்வமே உதவி செய்வார்.
இந்த வார்த்தைகளால் நாங்களும் எங்க குடும்பமும் எங்களுடைய உடன் ஊழியர்களும் உங்களை ஆசீர்வதிக்கிறோம்.
Yes.
ஆமென்.
Amen. Amen. Amen.
நாளை காலையில இதே மாதிரி 11:30 மணிக்கு லைவ்ல ஜாயின் பண்ணிருங்க. கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்ய போகிறார். ஆமென்.
Amen.
You are blessed.
Amen. You're blessed. Bye bye.
Bye bye.